இங்கு வீற்றிருக்கும் நம் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் மையப்புள்ளியாம் எங்களின் உச்சகட்ட உயரதிகாரியாய் திகழும் பெரும் மதிப்பிற்கினிய மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அவர்களுக்கும், மேலும் நம் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் முதன்மை கல்வி அலுவலர் மதிப்பிற்கினிய அம்மையார் அவர்களுக்கும், மேலும் அறிவுச்சுடர்கள் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் வணக்கத்தையும் நன்றியினையும் கூறிக்கொண்டு மதுவினால் ஏற்படும் தீமையை பற்றி ஒரு சில வரிகள் இதோ உங்கள் முன். சான்றோர்களே, மதுவினால் ஏற்படும் தீமையை பற்றி அன்றே ஏட்டில் எழுதி வைத்துள்ளார் நம் வள்ளுவ பெருந்தகை. துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர் என்று. இதன் பொருள் யாது தெரியுமா அவையோர்களே? உறங்கினவர் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர், அவ்வாறே நஞ்சுண்பவரும் கள்ளுண்பவரே ஆவார் என்று அருமையாக விளக்கம் அளித்துள்ளார் நம் திரு மு வரதராசனார் அவர்கள். அக்டோபர் மூணு உலக மது எதிர்ப்பு நாளாக ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூறப்பட்டாலும் மதுவின் மயக்கத்தின் பிடியில் இருந்து நம் சமுதாயம் இன்னும் விடுபடவில்லை. மதுவில் உள்ள ஈத்தைல் ஆல்கஹால் என்ற நச்சுப்பொருள் மிகவும் ஆபத்தானதாக தன் இரத்தத்தில் நேரடியாக கலந்து குடிப்பவரின் சிறுமூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை பாதிக்கின்றது. இதன் விளைவாக உளறுதல், தடுமாற்றம் போன்ற செயல்கள் ஏற்பட்டு மூளையை சோர்வடைய செய்கின்றது. ஏற்பட்டு மூளையை சோர்வடைய செய்கின்றது. மேலும் இரத்த அழுத்த நோய், மாரடைப்பு போன்ற நோய்கள் உண்டாவதற்கும் போதையே மிக்க காரணமாகின்றது. சிந்தையை சிறைப்படுத்தி தன் நிலை மறக்கடித்து மதிப்பையும் தான் அழித்து எண்ணம் வண்ணம் எல்லாம் குழம்பிப் போய் பேசும் வார்த்தைகளோ நிலை தடுமாற தன்மானத்திற்கும் மரியாதைக்கும் தானே இட்டுக்கொண்ட கொல்லியாய் சுட்டெரித்து சூறையாடிவிடும் மது. விட்டொழிக்க வேண்டும் கெட்ட பழக்கத்தை, கட்டி காக்க வேண்டும் நம் சமூக நலத்தை. விட்டொழிக்க வேண்டும் கெட்ட பழக்கத்தை, கட்டி காக்க வேண்டும் நம் சமூக நலத்தை. மதுவை விட்டிடு மனிதனாய் நீ வாழ்ந்திடு, மதுவை விட்டிடு மனிதனாய் நீ வாழ்ந்திடு. சோற்றுக்கு வழி இல்லை உன் வீட்டினில், போதைப் பொருள் வாங்க மட்டும் பணமுண்டோ உன் கையினில். தன் நிலை மறப்பது தன் மானம் காற்றில் பறப்பது, தடுமாறி வீழ்வது தடம் மாறி போவது. புது புரட்சி படைக்கும் அரசே, நாடு நடம்பெற நாடு நலம்பெற வேண்டுமெனில் முதலில் மதுபான கடைகளை ஒழியுங்கள். பின் போதையில் சிறைப்படும் சிறார்களை உம் கரம் நீட்டி ஒழிக்க முன்வாருங்கள். நல் அரசே முன்வாருங்கள். போதையால் ஏற்படும் தீமைகள் விளைவுகள் பற்றி இளைஞர் சமுதாயத்திற்கும் மாணவ மணிகளுக்கும் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளுங்கள் என கூறி என் நாவின் வரிகளை கேட்டு நயமுடன் செவிசாய்த்துக் கொண்டிருந்த யாவருக்கும் மீண்டும் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் நன்றியினையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். போதையை நிறுத்திடுவோம், ம மகிழ்வோடு இருந்திடுவோம், தன்மானம் காத்து தாயகம் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.